ஆ ரைட்டில் கஞ்சல்கள் இருந்தது இந்த மாமரத்தோட விட்டதால் கணக்க கிடக்கு.
கொஞ்சம் இல்லை கணக்கு
இதில் ஒரு சின்ன காயம் ஒன்று வந்துட்டு அதையே நாங்கள் வேலை செய்யணும்.
பார்க்கணும்.
இதை எப்படி எடுத்து இதை இப்படி போட்டுட்டு
கணவனு அதெல்லாம் இன்னும் வேலை இருக்குங்க.
அந்த கண்ணாடி செட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சுத்தம். தூரம் ஒரு லிட்டர் டீசலில் ஓடுமெண்டெல்லாம் செக் பண்ணல. ஒரு நீண்ட தூரம் ஓடைக்கலாம் அதெல்லாம் செக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படியும் இந்தியாவில் எப்படி போகலாம், இந்தியாவில் சோஃபா செட்டு இப்படி திறந்துருக்கிறோம், இப்படி இதில் இருக்கலாம், இப்படி அவர் ஓட ஓட நாங்கள் ஒரு காலம் இப்படி இருப்போம்.
என்னோட முட்டு தாண்டா சொல்லுங்கடா.
அப்படின்னா அப்புறம் சொல்லு.
முட்டினா அப்புறம் சொல்லு. வேலை
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட வேன் அலுவல் வந்து கிட்டத்தட்ட நிறைவு பகுதி.
வேன் இல்லை, ராசாத்தின்னு சொல்லுவாங்க.
ராசாத்தின் அந்த பின்னுக்கு உள்ள வே வேலைகளெல்லாம் செஞ்சு கொண்டிருந்தாங்க தானே, அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைக்கு வந்துட்டு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு நாங்கள் போயிட்டு அதை எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தவ. அந்த வகையில் போயிட்டு கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை முடிச்சு கொண்டு நாங்கள் அப்படியே வாகனம் எடுக்கிறது தான் பார்க்க போகிறீங்க. எடுத்துட்டு ஓடி வரணும், காற்று பார்க்கணும், முன்னுக்கு கொஞ்சம் வயரிங் வேலைகள் இருக்குது, அடுத்து ஸ்டியரிங் பார்க்க வேணும், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. சந்தோஷமாக இருக்கேன்டா. ஜெரின் தான் கடைசி நேரத்தில் கூட நின்றவன்.
சும்மா ஜாலியாக இருக்கு எனக்கு ஒரே ஜாலி.
கடைசி டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெரின் தான் வாகனத்தோட முழு நேரமாக நின்று அந்த அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் செஞ்சது. பட் அந்த அண்ணாக்குமே நன்றி சொல்லணும். ஏனெண்டா கணக்க விஷயங்களை ம்
வடிவா செய்து இருக்குது. நாங்கள் கூட நினச்சி பார்க்கல இப்படி வரணும். ஓகே, அவர் சொல்லேக்கல விளங்கினது இப்படித்தான். ஆனால் நான் இப்படி வந்து யோசிக்கவே இல்லை ஒருத்தர்.
ஓ கன பேருமே அதை ஃபோட்டோக்கள் வீடியோக்களில் பார்த்துட்டு எல்லாம் ஏராளமான ஆட்கள் வந்துட்டு தொடர்பு கொண்டு நல்லா செஞ்சுருக்கணும் அப்படி எல்லாம் சொன்னீங்க. இங்கே தான் செஞ்ச நாங்கள் பஸ் எல்லாம் போய் வருது, மைக் போடாமல் தான் காய்க்கிறேன். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் பொதுவாக யாழ்ப்பாணத்தில் தான் மானிப்பாயில் தான் ஒரு அண்ணாட்டை செஞ்ச நாங்கள். ஸோ எங்களுக்குமே திருப்தியாக குறைஞ்ச செலவில் ஓரளவுக்கு செஞ்சு தந்திருக்கிறார். குறைஞ்ச செலவுன்றதை தாண்டி அது வந்து அவ்வளோ நுணுக்கமான வேலைகளை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் சொல்கிறத அப்படியே உள்வாங்கிட்டு செஞ்சு தந்திருக்கிறார்.
சின்ன வேலையா இருக்கும், ஆனால் அரை மணி முக்கால் மணி ஒரு மணி தேலத்துக்கு மேலே ஆகும்.
ம் ம்
சில கூட ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டைக்கெல்லாம் அந்த மூளையெல்லாம் ஒட்டைக்கெல்லாம் உரிச்சு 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 ஒட்டணும்.
அதான் கூட அவன் தான் நின்றவன், நானும் அண்ணாவும் விடிய வருவோம். வந்துட்டு வேலைகளை பார்த்துட்டு நாங்கள் அப்படி வெளியில் போயிட்டு எங்கட எங்கட வேலைகளை முடிச்சு கொண்டு திருப்ப ஒரு மத்தியானம் வருவோம். திருப்ப பின்னேரம் வந்துட்டு இரவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நாங்களும் செய்யறாங்க. அதோட முடிஞ்சுது. இப்போ ஒரு க எவ்வளோ காலமாடா நீ அங்கே நின்ற நீ வேலைக்கு?
பதினஞ்சு நாளைக்கு
பதினஞ்சு நாளைக்கிட்ட நாங்கள் ஜெரினை வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி. ஏன்டா அந்த அண்ணாவோட ஒரு ஆள் உதவிக்கணும்னா தான் நல்லா.
கற்றுக் கொடுத்தா ஓகே இந்த வேலை வேறு தூக்கிட்டு. ஆனால் அதுக்கு முதல் இப்போ யோசிப்போம், என்னடா வேலை நடக்குது இல்லை நடக்குது இல்லை நடக்குது இல்லை, சின்ன சின்ன வேலையாக இருக்கும். போய் நிற்க தான் அந்த சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு வேலையாகும்.
அதான் அதான் நாங்களும் முதல்ல தான் போயிட்டு பார்க்க என்ன இவ்வளோ தான் செஞ்சிருக்கான்ற மாதிரி இருக்கும் ஒரு நாள்.
அதை நான் என்ன சொல்கிறேன், வேலை செய்யக்கல கன நேரம் இருந்து யோசிப்பேன், என்ன செய்தா இது சரியா வரும், என்ன செய்தா இப்படி இருக்கும். கன நேரமாக யோசிச்சுதான் ஒரு சின்ன வேலை செய்வேன்.
அதான் சரி, இப்போ நாங்கள் போகிறோம் மார்னிங் பேக்கு போயிட்டு வேன் எடுக்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
என்னடா ஹீட் பண்ணணும். இது வந்து ஹீட் ஹீட் பண்ணுற மாடல்லாம் அது சுவிட்சில் போட்டிருக்கலாம். இருந்தாலும் ரெண்டு தரத்துக்கிட்ட ஹீட் பண்ணினா தான் ஸ்டார்ட் வரும். முதல்ல ஹீட் பண்ணுற பட்ஜெட் வந்து புரியும் சுவிட்ச்.
ஆ ரைட்,
போயிட்டானா?
நான் நான் பக்கத்தில் நின்றா தான் வேறு மேனே.
போனபடியா தான் நின்றுட்டு.
ஸ்டார்ட் அடிங்கண்ணா. ரைட், ஸ்டார்ட்டில் எப்பயுமே இப்படி புகை கூட வந்துட்டு அதுக்கு பிறகுதான் புகையே வராது. இப்போ பாருங்க, புகையே வரையில. மழை வரப்போகுது, அதுக்கு முன்னம் எடுக்கணும். இதுக்குள்ளால கணக்கு தடவை ஸ்டியரிங்கை சுற்ற வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் உடனே உடனே மாற்ற போகிறோம். ஏற்கனவே தொடர்பு கொண்டெல்லாம் கதைச்சிட்டேன் கன பேரோட. அங்கே எடுத்துகிட்டு அப்படியே எடுத்தோம்னா சரி. அங்கால பாருங்க, நல்ல மழை அந்த நாளை பக்கம் எல்லாம். கிட்டத்தட்ட எத்தனை நாளைக்கு பிறகு எடுக்க போகிறோம் இதுலேருந்து? நாற்பத்தி எட்டு ஐம்பது கன நாள் வரும்னு நினைக்கிறேன். கண்ணாடியெல்லாம் செட் பண்ணி வெளிக்கிட போகிறோம். இதில் ஒரு சின்ன காயம் ஒன்று வந்துட்டு அதையே நாங்கள் வேலை செய்யணும்.
ஓ பார்க்கலாம்.
அங்கால மரத்தில் முட்டை போகுது. இங்கே முட்டு முட்டும் கண்ணாடி முட்டும். என்னென்னா இந்த பிளேயும் இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டம். நேராக போய் போகட்டும். ஆ அப்படியே நேராக எடுத்துகிட்டு வெட்டுங்க. மரத்தை தாண்ட வெட்டுங்க, மரத்தை தாண்ட வெட்டுங்க. ஓகே ஓகே வெட்டுங்க. ஓகே, கடைசியாக வெற்றிகரமாக அங்கே வேறுங்க. எத்தனை தடவை சுற்றுறேன்னு நெஞ்சு நோக போகுது ஆளுக்கு. ஆ வாங்க வாங்க. சில்லு ஃபுல்லாக திரும்பிட்டு ஜெரின் கொஞ்சம் கேட்டு எழுத்துப்படி எடுங்க எடுங்க. பார்க்குறோம்ண்ணா நாங்கள். எடுங்கண்ணா எடுங்கண்ணா, வாங்கண்ணா வாங்கண்ணா. சில்லு இங்கே ஃபுல்லாக திரும்பி இருக்கு, வெறும் வாங்க. ஓகே திருப்புங்க. ரைட், கனகாலத்துக்கு பிறகு வாகனம் எடுக்க பயங்கர சந்தோஷமா இருக்கு. இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, பின்னால போகுது. அங்காளி சைட் பார்க்கணும். எடுங்க எடுங்க, நான் பார்க்குறேன். எடுங்க எடுங்க. ஆ இல்லை இல்லை, முட்டு முட்டு முட்டு.
ஓத்துமா
இல்லை இல்லை, ஃபுல்லாக திருப்புங்க. வே என்ன திருப்பலாமா கொஞ்சம்? லைட்டாக முட்டும் போல இருக்குது, அதால் இன்னொரு சின்ன ரிவர்ஸ் அடிச்சுட்டு எடுத்தோம்னா சரி. இந்த ஸ்டியரிங்கை மட்டும் மாற்றிட்டோம்னு சொன்னால் வெற்றி.
என்ன முட்டுமா?
ஓ லைட்டாக முட்டும் போல இருக்குடா.
ரிவர்ஸ் எடுத்து அங்கால முட்டு.
அந்த பக்கம் பேர். சரி நான் இங்கால பார்க்குறேன்.
எடுங்க எடுங்க. ரைட், ஓகே, போவோம் போவோம் போவோம். எடுங்க எடுங்க. எஸ், கடைசியாக கனகாலத்துக்கு பிறகு இதுலேருந்து எடுத்தாச்சு வாகனத்தை.
கடைசி வேலை
கடைசி வேலையாக கொஞ்சம் மேலே கஞ்சல்கள் இருந்தது இந்த மாமரத்தோட விட்டதால் கணக்க கிடக்கு.
கொஞ்சம் இல்லை கணக்கு. ஓகே அண்ணா,
அதை தட்டிட்டு வந்தா அப்படியே வலிக்கிடலாம்.
கட்டியில் ஓகே, மேலே ஓகே, தரவெல்லாம் பிடிக்கல நினைச்ச மாதிரி.
ஓ சிதப்பா,
கொஞ்ச நேரத்துலேயே நல்ல மழை பெய்ய வலிக்கிட்டுது. சரி, நல்ல சகுனம். இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆட்டோவை நான் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அலசி அண்ணா வந்துட்டு எங்களோட ராசாத்தியே ஓடிக்கொண்டு வர போகிறேன். என் பைக்கை வந்து ஜெரின் கொண்டு போகிறான். கனகாலமாக இந்த இதுக்காக எத்தனையோ பேர் எங்களுக்காக உழைச்சிருக்கணும். அவங்களோட நண்பர்கள் சரி, கணக்கு பேர், இப்போ பேர் சொல்ல போனால் ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அதால் வந்து பேர் சொல்ல கன பேர் வந்துட்டு எங்களுக்காக இந்த விஷயங்களில் வந்துட்டு உதவி செஞ்சவ. உதவி என்றதை தாண்டி இந்த மாதிரி ஐடியா இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொன்னவ. இதுக்காக நாங்களுமே எங்களோட வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு இதில் நின்றுறாங்க. முக்கியமாக இதை செஞ்சு தந்த அந்த அண்ணாவுக்கு வந்துட்டு நன்றி சொல்லணும். ஏனெண்டா நாங்கள் முதல் போய் கதை கேட்கலையே அவ்வளவு ஒரு நம்பிக்கை தந்து செய்யலாம் தம்பி வாங்கோண்டெல்லாம் சொல்லி இதாண்டி இப்போ கொஞ்ச நாளைக்கு பிறகு இப்போ எடுத்துட்டு இதை நாங்கள் கொண்டு போய்க்கே பயங்கர சந்தோஷமா இருக்கு. பார்ப்போம் இனி இனி என்ன நடக்குதுன்றதை நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் இப்போ இங்கே கொண்டாந்துட்டோம். கொண்டாந்த பிறகு சரியான மழை. இப்போ நாங்கள் ஒரு அலுவலாக ஒரு இடத்த போக போகிறோம். ஏறு ஏறு ஏறு, முன்னுக்கு ஏறவா பின்னுக்கு ஏறவா? உங்களை நம்பி முன்னுக்கு ஏற பயமாக இருக்கு. நான் ரெண்டா கொஞ்சம் ஓடுவேன். இந்த வேனில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸை கீழே ரக்கலாம்னு பார்த்தா இதை எப்படி எடுத்து இதை எப்படி போட்டுட்டு
கண்ணாடி கையா
அதெல்லாம் இன்னும் வேலை இருக்குங்க.
அந்த கண்ணாடி செட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சுற்றும். அங்காலையும் அதே தானே.
ஆ கண்ணாடி கையால் திருப்புங்க.
ரைட், தெரியுதா?
ஆ என்ன கொஞ்சம் ஆ ரைட்
ஓகே, ரிவர்ஸ் அடிக்க தெரியுமாண்ணா? அடிச்சு காட்டவா?
ரிவர்ஸா அப்புறம் ஒரேடி அடிச்சு விட்றேன்.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு முக்கியமான இடத்த போக போகிறோம்.
சோழியை முடிச்சு விடுவேன்.
அப்படியே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை அப்படியே பாருங்க.
சரி, நீங்கள் எந்த இடத்துலேருந்து நல்லூர் போகிறது மட்டும் விடுங்க, அதோட நிப்பாட்டுங்க.
ஓகே ஓகே,
ஐயோ இல்லை ஏசி ஏசி
பின்னுக்கு அப்படியே இருந்து வரலாம். இப்போ நாங்கள் இதில் கேர்டன் எல்லாம் போட போகிறோம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது.
பின்னால முட்டு தாண்டா சொல்லுங்கடா.
ஆமாம்
இங்கே முட்டினா அப்புறம் சொல்லு.
முட்டினா அப்புறம் சொல்லு.
வெலை பக்கம் நான் பார்க்கணும், இட பக்கம் பாரு.
ஆ இங்கே இங்கே போஸ்ட் ஒன்று வேறு இல்லை கொஞ்சம் உங்களுக்கு விளக்கை பக்கம் போஸ்ட் ஒன்று இருக்கா?
அது சரி, விளக்கை பக்கம் நான் பார்க்குறேன்.
அது ஆ ஓகே ஓகே போகலாம் போகலாம். எடுங்க எடுங்க எடுங்க. கண்ணாடி முட்டும்.
எந்த கண்ணாடி?
இந்த இங்கே அங்கால சைடு போஸ்ட்டில் கண்ணாடி முட்டை பாருங்க.
இல்லை இல்லை, அது மட்டும் அது மட்டும்
உங்களோட விளக்கு விளக்கு. சரி, என்ன விஷயம்னு சொன்னால் ரிவர்ஸ் அடிக்க வட்டி கதைக்கிறேன்.
எடுங்க எடுங்க நேரம் எடுங்க நேரம் எடுங்க.
இன்றைக்கி நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், கூட இருந்து போகலாமோ இல்லாட்டிக்கு லைட்டாக பாய் சொல்லிட்டு வீட்டை நிற்கலாமோன்னு யோசிக்கிறேன்.
என்ன நேராக ரோட்டு கிடக்க போறீங்களா? அங்கே
ரோடு கிடப்போம்.
சரி, நீங்க அங்கே ஓடி தெரிஞ்சு விளையாடுறான்.
வேற என்ன எங்க அப்படிதான்
ஆனால் அப்படி இங்கிருந்து பார்க்க நல்ல ஒரு இது நீட்டு ஹோல் மாதிரி இருக்குடா.
நீங்க அங்க இருப்பீங்க, நான் இப்படி தான் இருப்பேன். அப்படி கொஞ்சம்
அதில் முட்டா விடுங்க பாப்போம்.
அதில் மட்டும் அங்கே
இப்போ இப்போ நீங்கள் ரிவர்ஸ் திரும்ப எடுத்துட்டீங்க பாருங்க. ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, மூணு சுத்துலாம் திரும்புது. சரி, மற்றது இது கொஞ்சம் ஓடி பழகணும் அண்ணா. எனக்கு பண்ணையில் வச்சுட்டு எல்போர்டு எடுத்த அப்புறம் ஓடி பழக்கணும். ஏன்னா மேலே வந்துட்டு கியர்
வடிவா இல்லை, ஓடி பழகிட்டு வா.
அது ஓடலாம், பிரச்சனை இல்லை.
வேணாம். ஜன்னல் அறுபது திறந்து
ஏதோ இருக்கா ஓடி பார்த்தா தானே தெரியும் பிரேக் எந்த மட்டத்தில் பிடிக்குது இல்லாமல்.
ஜன்னலை கொஞ்சம் திறந்து விடுங்க. அறுபது
ஓகே,
வானம் போகுமா போகும்.
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் தான் இருக்குது. இதுக்குள்ளே இந்த அளவுக்குள்ளே வைக்கலாம். அப்படி உங்களுக்கு காட்டுறேன் லைவாக பாருங்க. நல்ல மழையும் பெய்யுது, நல்ல சகுனம்.
D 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 D.
பின்னுக்கு அப்படியே தெரியும் காட்டுங்க எப்படி இருக்காண்டு.
இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
அப்படியே போய் போய் காட்டுங்க.
இங்கேருந்து பார்த்தா அப்படியே இதெல்லாம் நிறைய அடிச்ச பிறகு காட்ட இல்லை.
நாங்கள் இப்போ கேகேஎஸ் ரோட், அதாவது பிரதான வீதியில் ஏறுறோம். இங்கே பாருங்க, இது ஒரு ஆட்சி கடை, மரவள்ளி கடை, முக்கியமான ஒரு இடம் இது.
சரி, யாரியா இருக்குன்னே
நல்லா தானே இருக்குது. பாப்போம் என்ன சொல்லுதுண்ணா வாகனம்.
சம்பவம்.
ஓகே, நல்லா இருக்கு. நான் கண்ணால் அப்புறம் ஓடிலான்னு பார்த்தோம். நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் டீசல் அடிக்க போகிறோம். இது டீசல் வாகனம்.
என்னால திறந்துட்டு காட்ட உங்களை எங்கட விட்டு
இதே கிட்டத்தட்ட ஒரு வெள்ளோட்டம் மாதிரி போக போகுது. ஆனால் வெள்ளோட்டம் ஒரு நீண்ட தூரத்துக்கு போக போகிறோம். காற்று மடிக்கணும், காற்று செக் பண்ணிட்டு போவோம். முட்டுமண்ணா ஆனால் முட்டும் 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 முட்டும்.
அந்த பக்கத்தால ஓகே.
முதல்ல திருப்பிட்டு எக்ஸ்ட்ராவா. ஓகே, ஸ்டேரிங் வந்து கொஞ்சம் மாற்றினா தான் ஈஸி. இல்லாட்டிக்கு நின்ற நிலையிலே அப்படியே திருப்பலாம். அது பவர் ஸ்டேரிங் இல்லை, நார்மல் ஸ்டேரிங் தானே.
இது சூப்பர் டீசல் தான்.
நாங்கள் என்ன வாகனம் வாங்கினதுக்கு எவ்வளவு தூரம் ஒரு லிட்டர் டீசலில் ஓடுமெண்டெல்லாம் செக் பண்ணல. ஒரு நீண்ட தூரம் ஓடைக்கலாம் அதெல்லாம் செக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படியும் ஒரு அளவான ஒரு டீசெண்டான இது தான் தெரியும். நாங்கள் இப்போ வெயிட்டுமே ஏற்றி இருக்கிறோம் கொஞ்சம். இப்போ நாங்கள் ஒருக்கா செக் பண்ணுறது நல்ல வேணும். நான் பயணத்துக்கு முன்னம் இப்போ அவர் நாங்கள் ஓடிக்கொண்டு இருக்கட்டும். இந்த கேம்பர் வேன் தானே, பின்னால் எப்படி போகலாம். ஓ போயிட்டு இப்போ இப்போ தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஏதாவது ஆடுதா இல்லையான்னு பார்ப்போம். ஆள் எனக்கு பிரேக் அடிக்க பார்க்குறேன். இங்கே இருந்து பாருங்க எப்படி வியூ இருக்குன்னு சொல்லி. இதில் ஒரு கேர்டன் வரப்போகுது. மற்றது இப்போ நாங்கள் நினைச்ச நாங்கள் இதெல்லாம் திறந்து விட்டால் சின்ன வைப்ரேஷன் மாதிரி ஏதாவது வருமென்னு சொல்லி, ஆனால் அப்படி எதுவுமே இல்லைண்ணே, ஒரு சத்தமுமே இல்லை.
இந்த
இப்போ இந்த லொக்குகள் எல்லாம் சத்தம் கேட்கும்னு ஜோதிச்சு நாங்கள். ஆனால் அதெல்லாம் கேட்காது. இப்போ நாங்கள் சும்மா ஜோசிப்போம் தானே ஒரு ஒரு விஷயங்களை, ஏன்னா இதுல எல்லாம் அனுபவம் இல்லை அவ்வளோன்னு சொல்லி.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து
இப்போ சாதாரணமாக இதை வீட்டில் நாங்கள் இதுன்ற மாதிரி வேலைகளை செஞ்சு கொண்டு இருக்கலாம். இஞ்சால பின்னுக்கு இருந்து இதில் சாஞ்சு படுக்கலாம், இதில் எப்படி நடந்து போகலாம்,
சாஞ்சி எடுக்கலாம், எல்லாம்.
இஞ்சால எப்படி போகலாம், இஞ்சால சோஃபா செட்டு இப்படி திறந்துருக்கிறோம், இப்படி இதில் இருக்கலாம். இப்படி அவர் ஓட ஓட நாங்கள் ஒரு காலம் இப்படி இருப்போம். ஏ
ஓ வேற லெவல்.
நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. என்னடா இப்போ நாங்கள் இப்போ வாகனங்கள்ல எல்லாம் போய்க்கல, நாங்கள் அப்படியே கதிரையில இல்லாட்டிக்கு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி தானே இருக்கும். அப்போ நாங்கள் இருந்துருவோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கு. வாகனம் மூவிங்ல இருக்கு. இந்த பெரிய இந்த ஹாலிவுட் படங்களெல்லாம் அந்த நீட்டு கார் வரும் தெரியுமாடா, அந்த நீட்டு கார் அது மாதிரி இருக்குது பார்க்க.
வீட்டுக்காரரு. ஓ, அது பொருளே இருக்கு, இங்கால இல்லை.
ம்
இருக்கும் பிராது இங்கே
ஓடா நல்ல ஸ்மூத்தாக இருக்கேனே. ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி எல்லாம் இப்போ பேலன்சிங்குக்கு எல்லாம் பெரிய இது இருந்துச்சுன்னு சொன்னால் இதில் டீ போட்டு வழியாக வச்சுட்டு குடிக்கலாம்.
குடிக்கலாம். ஆடாது. இங்கே போனே இருக்குது. ஸ்டாண்டில் வச்சு வச்சா நீ கப்பெல்லாம் இருக்கும், ஆடாது.
பள்ளத்துக்கு விட கேதுண்டு. பட் அந்த காருகளில் நல்ல சஸ்பென்ஷன் இருக்கும். லொக்குகளை பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் சாமான்கள் எல்லாம் வைக்கலாம். போயக்கே இதில் இருந்துட்டு நாங்கள் எடிட்டிங்கோ இன்னும் எல்லாம் செஞ்சு கொள்ளலாம்.
என்ன ஓட்டுங்க.
சரி, வீடு வீடு அப்படியே நகர்ந்து கொண்டு இருக்கு.
எங்கட வீடு சாரி தானே நீ வரை
இதில் டிண்டர் தொட்டி இருக்குது. அதால் நாங்கள் இங்கே இருந்து கொண்டு வெளியில் பார்க்கலாம், வெளியில இருந்து கொண்டு உள்ளே பார்க்க இல்லாதானே நம்புறேன் நான்.
இப்போ அவளுக்கு இருக்கும்
தெரியாதானே என்ன வெளியில இருந்து பார்த்தா தெரியாதானே?
இல்லை, வெளியில இருந்தா இதால எல்லாம் தெரியும்.
ம்.
இதா இதா இதால ரெக்கார்ட் பண்ணலாம், வடிவா பார்க்கலாம், நாங்கள் எல்லாம் பார்க்கலாம். சொன்ன மாதிரி.